தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான வணக்கம். இன்றைய தினம் 6ஆம் தேதி சித்திரை மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய தினம் இந்த காணொலியில நாங்கள் பேசக்கூடிய விடயங்களாக பார்த்தால், முதலாவது விடயம், இந்த வெளிநாட்டு மோகம் என்றது வந்து எவ்வளவு தூரம் அதிகமாக இருக்கு என்று சொல்லி சொன்னால், கோடிக்கணக்கில் பணத்தை இழந்திருக்கின்றார் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த நபர் ஒருவர். வெளிநாடு அனுப்புவதாக ஒரு நபரிடம் பணத்தை ஏமாந்து இந்த சம்பவம் தொடர்பாக விழாவாரியாக பார்க்க இருக்கின்றோம். இரண்டாவது விடயம் என்னென்று கேட்டால், தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வந்து திடீர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார். இது தொடர்பாக கதைக்க இருக்கிறோம். மூன்றாவது விடயம், ஒரு சொந்த தந்தைய தன்னுடைய மகளை கடத்திய ஒரு பரபரப்பு சம்பவம் ஒன்று நடந்திருக்கின்றது. இது தொடர்பாக கதைக்க இருக்கின்றோம். அடுத்த விடயம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், தமிழர் பகுதியில பெண்கள் மீது தாக்கிய ஒரு குழுவினர், அதற்கு இப்ப என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது, அந்த பெண்கள் மேல ஏன் தாக்குதல்களை நடத்தினார்கள் அப்படி என்று சொல்லி கதைக்கு இருக்கிறோம். அடுத்த விடயம் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற அந்த பகிடிவதை சம்பவத்துடன் தொடர்புடைய தற்போதைய நிலைமைகள் என்னெல்லாம் என்று சொல்லிதான் இன்றைய தினம் இந்த காணொலியில கதைக்க போறோம். அது மாத்திரம் இல்லாமல் அடுத்த விடயம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த நரேந்திர மோடி, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய விஜயம் வந்து அமைந்திருந்தது. நேற்றைய தினம் அவர் பல்வேறுபட்ட இடங்களுக்கு சென்று இலங்கையுடன் பல்வேறுபட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் எல்லாம் கைச்சாத்திடப்பட்டிருந்தது. இது தொடர்பாக வந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய வைகோ அவர்கள் வந்து பல்வேறுபட்ட விடயங்களை வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பாகவெல்லாம் தான் இன்றைய தினம் இந்த காணொலியில வந்து கதைக்க இருக்கிறோம். இன்றைய தினம் இந்த காணொலிக்கு போறதுக்கு முதல்ல இதுதான் நீங்க முதல் தடவையா எங்க சேனலுக்குள்ள வாரீங்கள படி என்று சொல்லி சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இதுக்கு பிறகு நாங்க போற காணொலிகளையும் நீங்கள் பார்த்து உங்களுடைய கருத்துக்களையும் என்னுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் அப்படி என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் அந்த காணொலிக்குள்ள போவோம். இன்றைய தினம் நாங்கள் முதலாவதாக கதைக்கக்கூடிய விடயம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், உண்மையில இப்ப அநேகமா பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் எல்லாரும் என்ன யோசிக்கிறோம் என்றால், எங்கட இலங்கையில வந்து எங்களுக்கு வாழ்க்கையே இல்லை, இலங்கையில வந்து பொருளாதாரம் சரியா இல்லை, இலங்கையில வந்து அரசாங்கம் சரியா இல்லை, இலங்கையில எதுவுமே சரியா இல்லை, அப்ப நாங்கள் இலங்கையில வாழ்றதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை என்கின்ற மாதிரியான மனநிலையோடு, இரண்டா இலங்கையில உழைச்சு வாழ இயலாது, இலங்கையில உழைச்சு நாங்கள் முன்னேற இயலாது அப்படி என்று சொல்லி ஒரு மனநிலை வந்து பரவலா இப்ப எல்லார்டையும் வரக்கூடிய ஒன்றா இருக்குது. இதனாலதான் கடந்த காலங்கள்ல அநேக மாணவர்கள் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு போனதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த வரிசையில தான் வெளிநாட்டுக்கு புலம்பெயர்ந்து சென்று தன்னுடைய வாழ்வை தொடங்குவதற்காக ஒரு இளைஞர் ஒருவர் வந்து முடிவெடுத்து இருக்கின்றார். அந்த இளைஞர் வந்து யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியினை சேர்ந்த ஒருவரா இருக்கின்றார். இந்த இளைஞன் வந்து என்ன செய்கின்றார் என்று சொல்லி சொன்னால், தான் வெளிநாடு செல்வதற்காக ஒருவரிடம் வந்து பணத்தை கொடுக்கின்றார். அந்த பணத்தை பெற்றுக்கொண்ட நபர் யாழ்ப்பாணத்துல இருக்கக்கூடிய வட்டுக்கோட்டை பகுதியினை சேர்ந்தவர். எவ்வளவு காசு கொடுத்தவர்? 5-10 ரூபாய் எல்லாம் கொடுக்கல. இப்ப உங்களுக்கு தெரியும், வெளிநாட்டுக்கு போறேன்னு சொல்லி சொன்னால் எவ்வளவு கோடிகள்ல காசை கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னும் ஒரு புறம் பார்த்தால் இந்த கோடிகள்ல காசு கொடுத்து வெளிநாட்டுக்கு போறதை விட இங்கேயே நாங்கள் ஏதாவது சுயமா தொழிலை செஞ்சு முன்னேறலாம் என்று சொல்லி யோசிக்கிறார்கள் வீதம் வந்து சரியான குறைவு. அப்ப இந்த நெல்லியடியை சேர்ந்திருக்கக்கூடிய இந்த இளைஞர் வந்து 1,60,00,000 ரூபாய் பணத்தை வந்து அந்த வட்டுக்கோட்டையை சேர்ந்த நபரிடம் கொடுத்திருக்கின்றார், வெளிநாட்டுக்கு தன்னை அனுப்ப சொல்லி. அப்ப இந்த நபர் என்ன செய்திருக்கின்றார், அந்த பணத்தை அப்படியே வாங்கி கொண்டு வெளிநாட்டுக்கு அனுப்பின பாடும் இல்லை, அந்த பணத்தை திரும்ப கொடுத்த பாடும் இல்லை. அப்ப இந்த இளைஞரும் திரும்ப திரும்ப அந்த பணத்தை திரும்ப தன்னை வெளிநாட்டுக்கு அனுப்பாட்டி தன்னை காசை வந்து திரும்ப தர சொல்லி கேட்டிருக்கிறார். அப்படி இருக்கேக்குள்ள இவர் தொடர்ச்சியா வந்து தாரன் தாரன் என்று சொல்லி கடைசி வரைக்கும் அந்த பணத்தை கொடுக்கவே இல்லை. இதுக்கு பிறகு ஒரு கட்டத்துல அந்த இளைஞர் என்ன செய்யறாருன்னு சொல்லி சொன்னால், காங்கேசன் துறை குற்றத்தடுப்பு பிரிவுல போய் ஒரு முறைப்பாடு ஒன்றை வந்து கொடுக்கிறார். அதாவது தான் வெளிநாடு செல்வதற்காக இப்படி ஒரு நபரிடம் வந்து பணத்தை கொடுத்திருப்பதாகவும் அவர் தனக்கு தராமல் ஏமாற்றுவதாகவும் தெரிவித்து முறைப்பாடு ஒன்றை வந்து செய்திருந்தார். இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அந்த நபர் வந்து வட்டுக்கோட்டையை சேர்ந்திருக்கக்கூடிய அந்த பணத்தை பெற்றுக்கொண்ட நபர் வந்து கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தி இருக்கின்றார். அப்ப இனி வந்து இந்த வழக்கு விசாரணைகள் எல்லாம் போகும். அப்ப நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அவ்வளவு கோடி ரூபாய் இருந்தால் நாங்கள் இங்கேயே ஏதாவது சொந்தமா யோசிச்சு ஏதாவது தொழிலை செஞ்சு முன்னேறதுக்கான வாய்ப்புகளை பார்க்க முடியும். ஆனா எங்கள பல பேர் என்ன செய்யணும் அப்படி என்று சொல்லி சொன்னால், வெளிநாட்டு மோகம் அப்படியே தலைவிரித்து ஆட இவர்கள் எல்லாரும் வெளிநாட்டுக்கு புலம்பெயர்ந்து போகணும், நான் போனா வெளிநாடுதான் என்கின்ற ஒரு மனநிலையில இருக்கணும் என்றுதான் பார்க்கணும். இப்படி பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த இளைஞரும் அந்த ஒரு வெளிநாட்டுக்கு போகின்ற ஒரு மனநிலையில தான் இவ்வாறான பணத்தை கொடுத்து ஏமாந்திருக்கின்றார். இது வந்து யாழ்ப்பாணத்துல பதிவாகி இருக்கக்கூடிய முதலாவது சம்பவம் கிடையாது. ஏற்கனவே பல்வேறுபட்ட நபர்கள் வந்து இப்படி பணத்தை கொடுத்து ஏமாந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறோம். இப்ப அது வந்து விசாரணைகள்ல வரைக்குள்ள ஒரு போலீஸ் நிலையத்துல முறைப்பாடு கொடுக்கக்குள்ள தெரிய வர்ற அடிப்படையில ஒரு கொஞ்சம் உங்களுக்கு தெரியுது. ஆனா இன்னும் இலைமறைகாய் மாதிரி எவ்வளவோ பேர் வந்து இன்னும் போலீஸ் நிலையத்துல முறைப்பாடும் கொடுக்காம காசு வரும் வரும் அப்படி என்று சொல்லி இருக்கிறோம். இதை விட ஒரு துன்பகரமான விடயம் என்ன சொல்லுங்க பாப்போம். இந்த ஏஜென்சி என்று சொல்லுவோம் தானே, இந்த முகவர்களை நம்பி ஏமாந்து பணத்தை வந்து நிறைய கொடுத்து முகவர்கள் இந்த அட்ரஸ் இல்லாம போன வரலாறும் பல இருக்குது. இது மாத்திரம் இல்லாமல் இவங்க வெளிநாட்டுக்கு கொண்டு போறோம் என்று சொல்லி கள்ள வேலைகள் எல்லாத்தையும் செய்து வேற வேற நாடுகள்ல போய் இப்ப கைதாகி இருக்கக்கூடிய நபர்களின் எண்ணிக்கையும் வந்து பலதா இருக்கின்றது. இது மறைமுகமா எங்களுக்கு கூட தெரிந்த இடங்கள்ல கூட இவ்வாறான சம்பவங்கள் நடக்குதாக. இந்த வெளிநாட்டுக்கு போறோம் புலம்பெயர்ந்து போறோம் அப்படி என்று சொல்லி சொன்னால் ஒரு சரியான நபர் மூலம் சரியான வழிமுறையில போங்கள். அப்பதான் உங்களுக்கும் பாதுகாப்பு, நீங்க போற பயணமும் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். ஆக இந்த புலம்பெயர்ந்து போறோம்ன்றதுக்காக கண்ட கண்டவர்களை எல்லாம் நம்பி உங்களோட பணத்தை வந்து கரியாக்காதீங்க அப்படி என்றுதான் சொல்லணும். 1,60,00,000 ரூபான்றது சாதாரணமான பணமா இல்லையா? ஆக அந்த வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் இது தொடர்பாக வந்து யோசிச்சு கொள்ள வேண்டும் அப்படி என்றதுதான் விடயம். அடுத்த விடயம், இரண்டாவது விடயம் என்ன நாங்கள் கதைக்க போறோம் என்று சொல்லி சொன்னால், தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து திடீர் சுகவீனம் காரணமாக, அதாவது திடீரென ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருக்கின்றார். இவர் வந்து யார் அப்படி என்று சொல்லி சொன்னால், இவருக்கு 38 வயது, தேசிய மக்கள் சக்தியினுடைய கேகாலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கோசல நுவான் ஜெயவீர அவர்தான் இந்த திடீரென்று மாரடைப்பு காரணமாக உயிரிழந்திருக்கின்றாராம். இவருக்கு இப்பொழுது 38 வயதாகின்றது. அதாவது ஒரு இளம் நாடாளுமன்ற உறுப்பினர் அவ்வாறு என்று சொல்லி அவருக்கான இரங்கல்களும் வந்து தெரிவித்துக் கொண்டு வரப்படுகின்றது. அடுத்ததாக நாங்கள் கதைக்கக்கூடிய விடயம், நான் ஏற்கனவே இது தொடர்பான ஒரு காணொலி ஒன்றை வந்து பதிவேற்றம் செய்திருந்த நான். அதாவது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய விஞ்ஞான பீட புதுமுக மாணவர் ஒருவருக்கு செய்திருந்த பகிடிவதை, அந்த பகிடிவதை காரணமாக ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்தையும் பற்றி நான் ஏற்கனவே ஒரு காணொலி ஒன்று பதிவு செய்திருந்தேன். அந்த காணொலியை பார்க்காதவர்களுக்காக அது என்ன விடயம் என்றதை நான் சொல்லுறேன். கடந்த 27ஆம் திகதி, அதாவது கடந்த மார்ச் மாதம் 27ஆம் திகதி தான் இந்த சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவர் ஒருவரை வந்து இரண்டாம் வருடத்தில் கல்வி கற்றிருக்கக்கூடிய சிரேஷ்ட மாணவர்கள் வந்து தாக்கி இருக்கின்றார்கள். அதாவது இந்த புதுமுக மாணவன் தன்னுடைய விடுதியில இருந்து பல்கலைக்கழக விரிவுரைக்கு சென்று கொண்டிருந்த நேரத்துல அவரை விரிவுரைக்கு செல்ல விடாமல் இடையிலேயே தடுத்து நிறுத்திய இந்த சிரேஷ்ட மாணவர்கள் அந்த மாணவனை வந்து தனியார் விடுதி ஒன்றுக்கு அழைத்து சென்றிருக்கின்றார்கள். தனியார் மாணவர் விடுதி ஒன்றுக்கு அழைத்து சென்று அங்கு அந்த மாணவனை மாத்திரமில்லாமல் அந்த மாணவருடன் சேர்த்து பல புதுமுக மாணவர்களை இவர்கள் கொடூரமான முறையில வந்து தாக்கி இருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு தாக்குதல் சம்பவம் நடந்ததுல அந்த புதுமுக மாணவன் வந்து நாத்தாண்டியா பகுதியினை சேர்ந்தவர். இந்த புதுமுக மாணவருக்கு வந்து இவர்கள் கொடூரமாக தாக்கியதுல வந்து ஒரு காது கேட்காமல் போயிருக்கின்றது. இந்த நிலையில இந்த மாணவன் வந்து வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வந்த நிலையில வந்து இந்த மாணவருடைய பெற்றோர் வந்து இந்த மாணவனும் இந்த மாணவனுடைய பெற்றோரும் இணைந்து கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் ஒரு முறைப்பாடு ஒன்றையும் பதிவு செய்திருந்தவர்கள். இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில் இரண்டு சிரேஷ்ட மாணவர்கள், இரண்டாம் வருடத்தை சேர்ந்த இரண்டு சிரேஷ்ட மாணவர்கள் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு, கோப்பாய் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு இவர்கள் வந்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில வந்து இவர்களுக்கு விளக்கமறியல் தொடர்ந்திருக்கின்றது. அதாவது இவர்களை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றாராம். இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய விஞ்ஞான பீட பீடாதிபதியும் இந்த மாணவர்களுக்கு எதிராக வந்து வகுப்பு தடையை விதித்திருந்தார். அது மாத்திரமில்லாமல் மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய யாழ் பிராந்தியத்தை சேர்ந்த கனகராஜ் அவர்கள், இணைப்பாளராக இருக்கக்கூடிய கனகராஜ் அவர்களும் கூட இந்த சம்பவம் தொடர்பாக உடனடியாக தனக்கு அந்த விசாரணை அறிக்கைகளை அனுப்பி வைக்க வேண்டும் என்கின்ற மாதிரியாகவும் குறிப்பிட்டிருந்தார். இது ஒரு சாதாரணமான விடயமாக கடந்து போக முடியாது இந்த பகிடிவதை என்பது. இது பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ஒரு ஆரோக்கியமான விடயங்களுக்காக உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட பகிடிவதை என்பது அவ்வளவு தூரத்துக்கு ஒரு மோசமாக மாறிக்கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. உண்மையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அந்த அந்த மாணவன், அந்த பாதிக்கப்பட்ட மாணவருக்கு வந்து இனி எதிர்காலத்துல அந்த காது கேட்குமான்றது கூட தெரியாது. அப்ப இவ்வாறான ஒரு கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டவர்கள் ஒரு பல்கலைக்கழக மாணவர் என்று தன்னை சொல்லுவதில் வந்து வெட்கப்பட வேண்டிய ஒரு விடயம். ஆக இந்த விடயம் என்றது வந்து நடந்திருக்கின்றது. அடுத்ததாக நாங்கள் கதைக்கக்கூடிய விடயம் என்ன அப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கின்றது வந்து வள்ளிபுனம் பகுதியில நடந்திருக்குது. அதாவது இந்த வள்ளிபுனம் பகுதியில வந்து இந்த பெண்கள் ஒன்று கூடி இந்த பெண்கள் மாதர் சங்கம் அதை மாதிரி ஒரு கொத்தணி அடிப்படையில் அவர்களுக்கான ஒரு கூட்டம் ஒன்று வந்து நடந்து கொண்டிருந்திருக்கின்றது இந்த வள்ளிபுனம் பகுதியில. அப்ப இந்த பெண்கள் வந்து ஒரு வீட்டுல கூடிதான் அந்த கூட்டத்தை வந்து மேற்கொண்டு கொண்டிருந்திருக்கின்றார்கள். அப்ப அந்த கூட்டம் நடந்த வீட்டினுடைய அந்த வீதியால வந்து இந்த போதைப் பொருளை பாவித்து விட்டு சில இளைஞர்கள் அந்த வீதியால சென்று கொண்டிருந்திருக்கின்றார்கள். அப்ப அவர்கள் சென்று கொண்டிருந்த நேரம் இந்த பெண்களுக்கும் அந்த இளைஞர்களுக்கும் இடையே வந்து வாய்த்தர்க்கம் ஏற்பட்டிருக்கின்றது. வாய்த்தர்க்கம் ஏற்பட்டு இரு சாராருக்கும் இடையிலே பிணக்குகள் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அந்த போதைப் பொருளை பாவித்து விட்டு அந்த மோட்டார் சைக்கிளில் சென்றிருக்கக்கூடிய நபர் ஒருவர் வந்து ஒரு பெண் ஒருவரை தலைக்கவசம், அதாவது ஹெல்மெட்டால வந்து சரமாரியாக தாக்கி இருக்கின்றார். இந்த சம்பவம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் மிகவும் ஒரு பேசு பொருளாக போய் கொண்டிருந்த ஒரு விடயம். இந்த சம்பவத்தை தொடர்ந்து வந்து இந்த சம்பவம் தொடர்பாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவருக்கு உடனடியாக தெரியப்படுத்தப்பட்டது. ஏனென்று சொல்லி சொன்னால் அந்த பெண்ணை வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ஹெல்மெட்டால அவ்வளவு தூரம் தாக்குறார். அந்த பெண்ணுக்கு வந்து தலை வந்து மண்டையை வந்து உடைந்து ரத்தம் போய்கொண்டிருக்குது. அவ்வளவு தூரம் ஒரு கொடூரமான முறையில அந்த தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். அப்ப இந்த சம்பவத்தை சாதாரணமாக கடந்து விட முடியாது தானே. அப்போ வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்களுக்கு உடனடியாக தெரியப்படுத்தப்பட்டது. அது மாத்திரமில்லாமல் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்திலையும் இந்த சம்பவம் தொடர்பாக அவர்கள் ஒரு முறைப்பாடு ஒன்றை போய் பதிவு செய்திருக்கின்றார்கள். அப்ப உடனடியாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் புதுக்குடியிருப்பு போலீசாரை அணுகி இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட நபர்களை, இதுல வந்து 4 சந்தேக நபர்கள் வந்து அடையாளம் காணப்பட்டிருந்தார்கள். அப்ப உடனடியாக அந்த நபர்களை வந்து கைது செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லி அவர் சொல்லியிருந்தார். இருப்பினும் ஒருவர் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மீதி மூவரும் வந்து கைது செய்யப்படவில்லை. ஆக அந்த மீதி மூவரும் வந்து உடனடியாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லியும் துரைராசா ரவிகரன் அவர்கள் வந்து போலீசாரிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். இதற்கமைவாக அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் அந்த குழுவினருடையும் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் பேச்சுவார்த்தைகளை நடத்தி இது தொடர்பாக உங்களுக்கு சரியான நியாயம் என்பது பெற்றுத்தரப்படும் அப்படி என்று சொல்லியிருந்தார். அப்ப பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் வள்ளிபுனம் பகுதியில இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பெண்களை தாக்கின சம்பவம், அதாவது தலைக்கவசத்தால இந்த பெண்ணை தாக்கின ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை விட அந்த பெண்களை வந்து கெட்ட வார்த்தைகளால பேசின ஒரு சம்பவம். இதே மாதிரி தான் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த மனிதாபிமான கண்ணி வெடி அகற்றுகின்ற பெண்ணை வந்து ஒரு நபர் ஒருவர் தாக்கிய காணொளி, அதுவும் நாங்கள் பதிவேற்றம் செய்திருந்தோம். அந்த விடயமும் அதை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். ஆக மொத்தத்துல இந்த பெண்களை இந்த ஆண்கள் தாக்குகின்றதுன்றது வந்து இந்த கொடூரமான முறையில தாக்குறதுன்றது வந்து இந்த போதைப் பொருள் பாவனையால தான் இவ்வாறான விடயங்களை இவர்கள் செய்கின்றார்கள் என்கின்ற மாதிரியாகவும் வந்து பேசப்படுகின்றது. அப்ப அந்த பகுதியில வந்து போதைப் பொருள் விநியோகமும் இடம்பெறுகின்றதாகவும் சொல்லப்படுகின்றது உண்மையில. ஆக வந்து போலீசார் தான் இதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்து அங்கிருக்கக்கூடிய மக்கள் வந்து அமைதியான முறையில தங்களோட வாழ்க்கையை கொண்டு போறதுக்கு அவர்கள் முடியுமான வரைக்கும் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படி என்று சொல்லித்தான் பல்வேறுபட்ட சாரார்களும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டு வரார்கள். அடுத்ததா சொந்த தந்தையே தன்னுடைய சொந்த மகளை கடத்தி இருக்கிற ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்குது. இப்படி எங்கேயாவது நடக்குமா அப்படி என்று கேட்டால் இப்படி எல்லாம் தான் சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்குது. இந்த சம்பவம் நடந்திருக்கிறது வந்து வெலிகம பொரளகம பகுதியில தான் நடந்திருக்கின்றது. அதாவது தன்னுடைய திருமணமான மகளை தான் தந்தை ஒருவர் கடத்தி இருக்கின்றார். ஏனென்று சொல்லி சொன்னால் தன்னுடைய மகள் திருமணம் புரிந்த அந்த நபரை வந்து இந்த தந்தைக்கு பிடிக்கவில்லையா. இதனாலதான் அவரிடம் இருந்து தன்னுடைய மகளை பிரிப்பதற்காக கடந்த 25ஆம் தேதி தன்னுடைய மகளை கடத்தி பிறிதொரு இடத்துல பிறிதொரு வீட்டுல கொண்டு போய் அடைத்து வைத்திருக்கின்றார். அப்ப இந்த நிலையில நேற்றைய தினம்தான் அந்த மகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபர் வந்து மீட்கப்பட்டிருக்கின்றார். அப்ப இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அந்த பெண் வந்து தனக்கு பிடிக்காத நபரை திருமணம் செய்தார் என்பதற்காகத்தான் இந்த தந்தை வந்து அந்த மகளையே கடத்தி இருக்கிறார், சொந்த மகளையே. ஏனென்று சொல்லி சொன்னால் இப்படி கடத்தி தன்னுடைய மகளை வந்து தன்னுடைய கணவர்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்காக தான் அவர் இந்த வேலையை செய்திருக்கின்றார். அப்ப இது தொடர்பாக வந்து போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டு அந்த பெண்ணை வந்து மீட்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் அவர்கிட்ட மேற்கொண்ட விசாரணைகள் என்ற அடிப்படையில இப்ப இந்த தந்தை என்று சொல்லப்படுகின்ற அந்த நபருக்கு வந்து இப்ப தண்டனைகள் விதிப்பதற்காக வந்து போலீசார் வந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருக்கிறோம். உண்மையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இது உண்மையில எப்படியான ஒரு செயல் என்று சொல்லி சொன்னா, இந்த அநேகமா பார்த்தோம்னா இந்த ஆணவ கொலை என்று சொல்லுவினம் தானே. அந்த ஆணவ கொலை என்று சொல்லி சொன்னால் தன்னுடைய சாதிக்கோ தனக்கு பிடிக்காத நபரையோ திருமணம் செய்தால் அதற்கு எதிராக அந்த ஆணவ கொலை என்ற ஒரு பேரில வந்து அவர்களை வந்து போட்டு தள்ளுறது, அதாவது அவர்களை கொலை செய்து விடுவது. ஆனால் இது வந்து ஆணவ கொலை என்பது மாதிரி எடுத்துக்கொள்ள முடியாது. தன்னுடைய மகள் வந்து பிடிக்காத ஒரு நபரை திருமணம் செய்ததற்காக அந்த மகளுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம்தான் மகளை வந்து பிரிப்பதற்காக மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம். அடுத்த விடயமா நாங்கள் பார்க்க இருக்கிறது வந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய இலங்கை விஜயம். இந்த இலங்கை விஜயத்தின் பொழுது பல்வேறுபட்ட விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருந்ததை நீங்கள் பார்த்திருக்க கூடும். இதுல முக்கியமா நாங்கள் பேசக்கூடியது வந்து இதுல 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் வந்து கைச்சாத்திடப்பட்டிருந்தது. இந்த 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பற்றியும் இந்த 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்ல குறிப்பாக ஒரு ஒப்பந்தத்தை பற்றி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய வைகோ அவர்கள் வந்து இதுல ஒரு ஒப்பந்தத்துக்கு எதிராக கடும் கண்டனத்தை வந்து அவர் விதித்திருக்கின்றார். அதாவது இது தொடர்பாக அவர் என்னென்ன விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார் அப்படி என்று சொல்லி சொன்னால், நேற்றைய தினம் இலங்கைக்கு விஜயத்தை மேற்கொண்டிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய விஜயம் என்பது தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அமைதியான ஒரு சுபீட்சத்தை தரக்கூடிய ஒரு விஜயம் கிடையாது. ஏனென்று சொல்லி சொன்னால் இதிலே 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. அதிலே குறிப்பாக பார்த்தோம் அப்படி என்று சொல்லி சொன்னால் இதிலே இந்தியா இலங்கையினுடைய அந்த பாதுகாப்பு ஒத்துழைப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்பட வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் இது தமிழர்களுக்கு நன்மை பயக்காது. அதாவது இது இலங்கை அரசுடன் இந்தியா போட்டிருக்கின்ற முதலாவது இராணுவ ஒப்பந்தம் அப்படி என்று சொல்லி பேசப்படுகின்றதாக குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பாக அவர் என்ன விடயங்களை கூறுகின்றார் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளான ஈழத் தமிழர்கள் வந்து 1,37,000 பேரை கொன்று குவித்தது இந்த இலங்கை இராணுவத்தினர் தான். எங்களுடைய தொப்புள் கொடி உறவான அந்த 1,37,000 பேரை வந்து கொன்று குவித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தி அவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்து மிகவும் கொடூரமான முறையிலே கொன்றிருந்தார்கள். அது மாத்திரமில்லாமல் தங்கள் மண்ணினுடைய விடுதலைக்காக போராடிய பல லட்சம் வீரர்களை இவர்கள் கொன்று குவித்திருக்கின்றார்கள் இந்த இலங்கை இராணுவத்தினர். அது மாத்திரம் இல்லாமல் யுத்த களத்தில் போராடிய தமிழ் வாலிபர்கள் 8 பேரை நிர்வாணப்படுத்தி அவர்களுடைய கைகளை கட்டி பின்னம் தலையில் இலங்கை இராணுவத்தினர் சுட்டு கொன்றிருக்கின்றார்கள். இது எல்லாம் மறைந்து போக முடியாது. அது மாத்திரமில்லாமல் விடுதலை புலிகளின் தொலைக்காட்சியில் செய்தி வாசிப்பாளராக பணியாற்றிய இசைப்பிரியா அவர்களை மிகவும் கொடூரமான முறையிலே பாலியல் துஷ்பிரயோகம் செய்து இந்த இராணுவ வீரர்கள் கொன்றிருக்கின்றார்கள். ஆக இலங்கை இராணுவம் என்பது வந்து தமிழர்களுக்கு மிக பெரிய அநீதிகளை செய்திருக்கின்ற ஒன்று. அதாவது இங்கிலாந்தினுடைய சேனல் 4 தொலைக்காட்சி என்பது இதனை புடம் போட்டு காட்டியிருக்கின்றது. இலங்கை இராணுவத்தை பன்னாட்டு நீதிமன்றத்தில், அதாவது ஹேக் நகரில் இருக்கக்கூடிய பன்னாட்டு நீதிமன்றத்தில் அந்த குற்றவாளி கூண்டில் நிறுத்தி அவர்களுக்கான தண்டனைகளை வேண்டிக் கொடுக்க வேண்டும் அப்படி என்று சொல்லித்தான் என்னுடைய தமிழினம் இன்று வரை போராடி கொண்டிருக்கின்றது என்கின்ற மாதிரியாகவும் வைகோ அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். உண்மையில் இது ஒரு சரியான விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் இலங்கை இந்தியாவுக்கு இடையில் இந்த பாதுகாப்புல வந்து இந்திய ராணுவமும் இலங்கை ராணுவமும் ஒன்றாக இணைந்து இனிமேல் அந்த பயிற்சிகள்ல ஈடுபடுவார்கள் அப்படி என்றெல்லாம் இதன் பொழுது பேசப்பட்டது. அப்படி இருக்கின்ற பொழுதும் எங்களுடைய தமிழ் வீரர்கள் ஆயிரக்கணக்கானவர்களை கொன்று குவித்து விட்டு இன்று தமிழர்களுக்கே நியாயம் கிடைக்காத அளவுக்கு இவர்களுடைய அந்த செயல்பாடு இருக்க போகின்றது என்பது தொடர்பாக அவர் மனம் வருந்தி பேசியிருக்கின்றார். ஆக இன்றைய தினம் இந்த விடயங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் கூட உங்களுடைய கருத்துக்களை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். பாப்போம், பொறுத்திருந்து பாப்போம் எங்களுடைய நாட்டில இன்னும் என்ன மாதிரியான விடயங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படி என்று சொல்லி இன்றைக்கு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். இது மாதிரி இன்னும் ஒரு விடயத்துல சந்திப்போம். நன்றி உறவுகளை.